இந்த கதை பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
சூரியன் மெல்ல கண் விழிக்க மொச்சையும் நண்பர்களும் மெதுவாக கண்ணை திறந்தனர். அன்று மற்ற நாட்களை விட மூவரும் மிக மகிழ்ச்சியாக இருந்தனர். அவங்க பிறந்ததே எல்லாருக்கும் உதவி செய்யதான்னு அவங்களுக்கு தோணுச்சு. அவங்க அந்த நாளை ஆனந்தமா துவங்கினாங்க. பயணத்தை துவங்கி அவங்க நடந்த கொஞ்ச தூரத்திலேயே இவங்க 3 பேரும் எந்த இடத்துல இருந்து கிளம்புனாங்களோ அந்த வீடு இருந்தது. இவங்களுக்கு ஒரு ஆசை, நாம ஏன் அங்க போக கூடாது, இந்த வீட்டுல தானே நாம 3 பேரும் நண்பர்களா ஆனோம். ஆசை ஆசையா அந்த வீட்டுக்கு போய் எந்த அடுப்புல இருந்து அவங்க தப்பிச்சாங்களோ அந்த அடுப்ப பார்த்தாங்க. ஆனா அந்த அடுப்பு ரொம்ப பரிதாபமா கவனிப்பார் இல்லாம கிடந்தது. அந்த வீட்டு பாட்டி எங்க, அவங்க இதுல தானே சமைச்சாங்கன்னு தேடுனா மூலையில பாட்டி படுத்த படுக்கையா கிடந்தாங்க. அவங்க முன்ன மாதிரி எழுந்து வெளியில போய் மொச்சையோ விறகோ வாங்கிட்டு வந்து சமைக்கக்கூடிய நிலையில இல்ல.
பாவம் பாட்டி, நம்மள ஒண்ணு சேர்ந்ததே அவங்க தானே, இப்போ இப்படி படுத்த படுக்கையா இருக்காங்களே.
ஆமாப்பா, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை போல, வெளிய போய் எதுவும் வாங்க முடியும்னு தோணல. நம்ம அவங்களுக்கு உதவி செய்ய முடியுமா?
முடியும்னு நினைக்கிறேன். நான் அள்ள அள்ள குறையாத மொச்ச தரேன், நீ வெட்ட வெட்ட தீராம வைக்கோல் கொடு, நெருப்பு துண்டு அணையாத நெருப்பு தரட்டும், பாட்டி சமைச்சு சாப்பிட்டுப்பாங்க.
இத கேட்டு 3 பேரும் மகிழ்ச்சியோட அதை ஒத்துக்கிட்டாங்க. பாட்டி கிட்ட போய் அவங்க இங்க இருந்து கிளம்பிய நாள் முதல் எல்லா கதையையும் சொல்லி அவங்க பாட்டிக்கு உதவி செய்யறதா சொன்னாங்க. பாட்டிக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. இந்த வயதான காலத்துல கடவுள் தான் இப்படி ஒரு வரத்தை தனக்கு அனுப்பி இருக்கிறதா நினைச்சு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு நெருப்பு துண்டு வைக்கோலோட உதவியோட மொச்சைய அவிச்சு சாப்பிட்டாங்க. ஊர்ல எவ்வளவோ பேருக்கு உதவி செஞ்சிருந்தாலும் பாட்டிக்கு உதவி செய்யறதுல மொச்சைக்கும் 2 நண்பர்களுக்கும் ஆனந்தம், பரமானந்தம், பேரானந்தம். அப்போ பாட்டி சொன்னாங்க,
உங்களோட திறமையெல்லாம் என்கிட்ட தொலைச்சிடாதீங்க கண்ணுங்களா. நீங்க இன்னும் நிறைய ஊருக்கு போய் நிறைய பேருக்கு நிறைய உதவி செய்யுங்க.
அவங்க சொன்னதும் இவங்க 3 பேருக்கும் சரின்னு தோணுச்சு. அப்புறம் என்ன நண்பர்களே, பயணத்தை தொடர்வோமா அப்படின்னு 3 பேரும் பேசிக்கிட்டு அவங்க பயணத்தை தொடர்ந்தாங்க.
இந்த கதை பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. பாய் குட்டி.